வருஷம் வருஷம் தேர் திருவிழா நடக்கிறப்ப அந்த குதிரைகள் வந்து பார்க்குறதுக்கு அந்த அலங்காரமும் சரி, குதிரை ஏற்றும் போதும் சரி, ரொம்பவே சூப்பராக இருக்கும் அதோட வியூ. ஸோ இந்த வருஷம் வந்து எப்பவுமே அங்கே தான் இதெல்லாம் கட்டிட்டு இருப்பாங்க.
ஆமாம்.
இன்னும் இங்கே பண்ணிட்டு இருக்காங்க குதிரையை.
அதாவது அங்கே வந்து கொஞ்சம் அதை வௌவால்கள், மற்றபடி எலி, அணில் இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாகி வெளிச்சமும் கம்மி.
ஆ ஆ வெளிச்சமும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்ல அங்கே. ஆ
ரெண்டாவது அதனால தான் ஷெட்டு டோனர் மூலிமா போட்டு இப்போ இங்கே வச்சு வேலை செய்கிறதுக்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்குது.
ஆ ஆ ஆ
இந்த 4 குதிரையுமே பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு பிரம்மாண்டம்.
ஆ ஆ ஆ ம்
மற்ற ஊர் தேர்லாம் பெருசுன்னு சொல்கிறாங்களே, எந்த ஊர்லேயாச்சும் இவ்வளோ பெரிய குதிரை இவ்வளோ வெயிட்டோட இருக்குன்னு சொல்லுங்கள், எந்த ஊர்லேயும் கிடையாது.
ஆ ம் ம் ம்
இந்த ஒரு குதிரை போதும் நம்மளுக்கு வந்து சாட்சி சொல்கிறதுக்கு,
ம் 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 திருவாரூர் பிரம்மாண்டத்தை பற்றி சொல்கிறதுக்கு.
திருவாரூர் தேருடைய கம்பீரத்தை சொல்கிறதுக்கு இந்த குதிரையும் இந்த குதிரையோட பாரம்பரியம் போதும், வேற ஒன்றும் தேவையில்லை.
ஆ ஆ ஆ ம் ம் ம்
இதுதான் பெருசு அப்படிங்கிறதுக்கு. குதிரையை 25 அடி நீட்டம் பார்த்தீங்கன்னாக்கா என்ன இதோட இந்த அழகு ஜோலனா வேலையெல்லாம் பண்ணி பார்க்கணும்.
ஆ ஆ
இதை நேச்சுரலாக ஒரு பழங்காலத்தில் அந்த ஒரு ராஜா வீட்டு குதிரை எப்படி இருக்குமோ, ராஜா வீட்டில் குதிரையெல்லாம் வச்சுருப்பாங்க அந்த காலத்தில், அந்த மாரி ஒரு அலங்கார ஜோரணியோட இருக்கும் இந்த குதிரையெல்லாம் ஜோடிக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா.
ஆ ம் ஆ ஆ ஓ ம் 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 ம்
அவ்வளோ ஒரு வேலைகள் பார்த்து வில் அம்பு போருக்கு போகிற மாரியே இருக்க முடியாது.
ம் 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 ம்
ரெண்டு சைடில் வந்து வில்லம்பு வச்சுருப்பாங்க, வாள் வச்சுருப்பாங்க பார்த்தீங்கன்னாக்கா. அந்த குதிரையில் வந்து எப்படி ஒரு மன்னர் வந்து போருக்கு போகிறோம் அந்த மாரியே இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா.
ம் ம்
வேற எந்த ஒரு தேர்லையும் இவ்வளோ பெரிய குதிரை கிடையவே கிடையாது, இவ்வளோ வெயிட்டும் கிடையாது.
ம் ம்.